நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தை ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தோம். அந்த வழக்கில் நீதிபதி பேசுனதெல்லாம் வச்சு பார்க்கும்போதே அவங்க நமக்கு விவசாய சின்னத்தை கொடுக்க சொல்லி தேர்தல் ஆணையத்தை அறிவுறுத்த மாட்டாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. தேர்தல் ஆணையம் செஞ்சது தான் சரிங்கிற மாதிரியாகத்தான் தீர்ப்பு வரும் அப்படின்னு நமக்கு அதில் அதை பார்க்கும்போது நமக்கு தெரியுது. ஆனால் அந்த தீர்ப்பையாவது இவங்க சீக்கிரமாக சொன்னால் தான் நாம் மேல்முறையீடுக்கு போக முடியும். ஆனால் இவங்க அந்த தீர்ப்பை சொல்லாமையே காலம் கடத்துறது அப்படிங்கிறது மேலும் ஒரு திட்டமிட்ட சதியாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா இப்போ உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு தான் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய முடியும். அந்த தீர்ப்புக்காக தான் இப்போ நாம் தமிழர் கட்சியினர் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வந்ததுக்கு பிறகு சின்னத்திற்கான உச்சநீதிமன்றத்து போராட்டம், இந்த நீதி போராட்டம் தொடரும் அப்படின்ட்டு சீமான் சொல்கிறார். சீமான் கடைசி நொடி வர விவசாய சின்னத்தை பெறுறதுக்கான அத்தனை முயற்சியும் தான் செய்வேன் அப்படிங்கிறத தான் சீமான் சொல்லியிருக்கிறார். சென்ற ஆண்டு, அதாவது சென்ற முறை நாடாளுமன்ற தேர்தல் 2019 வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் தேதியிலிருந்து தேர்தல் விதிமுறைகள் அமலுக்கு வந்துச்சு. தேர்தல் அறிவிக்கப்பட்ட தேதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 10ஆம் தேதி தேர்தல் அறிவிச்சிட்டாங்க. தேர்தல் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி தேர்தல் தமிழ்நாட்டில் நடந்தது. இப்போ அப்படின்னா வர 10ஆம் தேதி தேர்தல் அறிவிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஒரு வாரம் தான் இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் நம்மளை வந்து இந்த தேர்தலுக்கான சின்ன என்ன நாம் தமிழர் கட்சிக்கு அப்படிங்கிறத தெரிய விடாமையே வச்சுருக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு சதி தான். இது மக்கள் அனைவருமே இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு இழைக்கப்பட்ட அநீதி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. எப்படியாவது இந்த ஒரு வாரத்துக்குள்ளே தேர்தல் அறிவிக்கப்படுறதுக்குள்ளே இந்த விவசாய சின்னம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறதுல தெளிவு பெறணுங்கிற நோக்கத்தில் தான் அண்ணன் சீமான் கடுமையாக முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறார். அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப அடுத்து வேறு சின்னத்தை எப்படியாவது நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கணும் அப்படிங்கிறத நாம தேர்தல் ஆணையத்துக்கு வைக்கக்கூடிய கோரிக்கையாக இருக்கும். ஆனால் அதுவும் அவங்க சீக்கிரமாக ஒரு சின்னத்தை ஒதுக்குவாங்களாங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா 2019 தான் நமக்கு விவசாய சின்னம் கொடுக்கப்பட்டது. அதுவுமே தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு தான் நமக்கு கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி இந்த முறையும் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு எத்தனை நாட்கள் தாமதம் பண்ண முடியுமோ அத்தனை நாட்கள் தாமதம் பண்ணி தான் நமக்கு அந்த புதிய சின்னத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. இருந்தாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த குறுகிய காலகட்டத்தில் சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு வேலையை நம்ம செஞ்சாக வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிறோம். இதில் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சின்னம் போகிறதுங்கிறது வந்து அந்த சின்னத்தோட முடிகிற பிரச்சனை கிடையாது. நாம் தமிழர் கட்சிக்கு கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவிலான ஒரு பொருளாதார இழப்பு இந்த சின்னத்தை மாற்றுறது மூலமாக நமக்கு நடக்கும். ஏன்னா இன்றைக்கி நம்ம எல்லா இடத்துலையுமே அந்த சின்னத்தை தான் வச்சுருக்கோம். நான் வந்து பார்க்குற நிறைய யூடியூப் சேனல்ஸே நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்தை தான் முகப்பாக வச்சு யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. யூடியூப் சேனல் பேரே வெள்ள போறான் விவசாயி விவசாயி என்றெல்லாம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய அளவில் கட்சியை மட்டுமல்ல, கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்குது. நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய அத்தனை இளைஞர்களுக்கும் நாம் இந்த டிஷர்ட்டு கொடுத்துருந்தோம். அந்த டிஷர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் போட்டிருக்க டிஷர்ட்லேயும் நமது சின்னம் விவசாயி, நமது சின்னம் விவசாயின்னு சொல்லிட்டு இருந்தது. இப்போ இந்த தேர்தல் பணிக்காக தம்பிமார்கள் வராங்க, ஒரு சீருடை அணியணும் அப்படின்னு நினச்சா கூட அவங்களால அந்த பழைய டிஷர்ட்டை அணிய முடியாது. ஏன்னா அதில் பழைய சின்னம் இருக்குது. புதுதாக அவங்களோட ஒரு டிஷர்ட் வாங்க முடியுமா அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய பொருளாதார சூழல் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. அப்போ இது எவ்வளோ பெரிய சிக்கலில் கொண்டு போய் விட்டுருக்குன்னு பாருங்கள். இப்போ எங்களோட சட்டமன்ற தொகுதியிலே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட டிஷர்ட்டு வந்து விவசாய சின்னம் அப்படின்னு போட்டு புது டிஷர்ட்டு 200 டிஷர்ட்டு கிடக்குது. இப்போ இந்த டிஷர்ட்லாம் நம்ம என்ன செய்ய போகிறோம், இது ஒவ்வொன்றோட மதிப்பு எவ்வளோ அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஏராளமான ஃப்ளெக்ஸு, நம்ம கட்சி பிரச்சார வாகனம் எல்லாத்துலேயும் இப்போ கட்சியினுடைய வெப்சைட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் இதுக்கு முன்னாடி நாம் தயாரித்து வச்சுருந்த பாடல் வெள்ள போகிறான் விவசாயி, நாம் தமிழர் கட்சி சின்னம் விவசாயின்னு சொல்லிட்டு விவசாயி சின்னத்தை மையப்படுத்தி தான் நம்ம நிறைய பாடல்களை உருவாக்கி வச்சுருந்தோம். அந்த பாடல்களை வரக்கூடிய முத்திரைகள் இது எல்லாத்தையும் நம்மளால் மாற்ற முடியுமா, இது எப்படி வந்து போய் முடிய போகுது அப்படிங்கிற மாதிரியே ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்குது. ஏகப்பட்ட இடங்கள்ல நோட்டீஸே அடித்து வச்சுருந்துருக்குறாங்க. வேட்பாளர் தான் அறிவிச்சாச்சே, நம்ம நோட்டீஸ் அடிச்சிடலாம் சொல்லி பல ஆயிரக்கணக்கில் பணத்தை போட்டு நோட்டீஸ் அடிச்சிருக்கிறாங்க. விவசாய சின்னம்னு போட்டு நிறையா போஸ்டர் அடிச்சிருக்கிறாங்க, ஃப்ளெக்ஸ் அடிச்சிருக்கிறாங்க. அத்தனையுமே இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார இழப்பு, கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் இழப்பாயிருக்கிற மாதிரி தான் தகவல் வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. இந்த இழப்புங்கிறது வந்து பெரிய பெரிய 1000 கோடி கொள்ளையடிக்கிறான், லட்சம் கோடி கொள்ளையடிக்கிறான், அவனுக்கு இந்த 1 கோடி அப்படிங்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நம்மளை போல பொதுமக்கள் கிட்டையும் பிச்சை எடுத்து சேர்த்த காசுல அத்தனை பேரும் ஏழை எளிய மக்கள் கடுமையாக உழைச்சி ஒரு மாற்று அரசியல் வரணுங்கிறக்காக அனுப்புன காசுல உருவாக்கப்பட்ட ஒரு கட்டடத்துல இப்படிப்பட்ட ஒரு பலவீனத்தை இந்த ஆளுகிற அரசு ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத துளி கூட மக்கள் மன்னிக்க மாட்டாங்க. தம்பிகள் வெறியில இருக்கிறாங்க, மிகப்பெரிய ஒரு ஆத்திரத்துல இருக்கிறாங்க. இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்களோட புதிய தலைமுறை பேட்டியை பார்க்கும்போது அவர் எந்த அளவுக்கு கோபத்தில் இருக்கிறார், பாதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. இந்த பொருளாதார இழப்பிலும் இருந்தும் நாம் தமிழர் கட்சி மீள வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியை அண்ணன் சீமான் சந்திச்சிருக்கிறாரு. அடுத்து இந்திய தேர்தல் அதிகாரியை கூட சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
எப்படியாவது சின்னத்தை பெறணும் அப்படிங்கிற முயற்சியில் தான் அவர் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கார். ஆனால் ஒருவேளை சின்னத்தை அவங்க தரவே மாட்டாங்க, அவங்க விடாப்பிடியாக இருக்கிறாங்க, திட்டமிட்டு தான் இந்த சின்னத்தை தரக்கூடாதுன்னே வேலை பார்க்குறாங்கிறப்ப நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ எங்களுக்கு மாற்று சின்னத்தை ஒதுக்குங்கன்னு நம்ம கேட்போம். அப்போ எப்படி மாற்று சின்னம் ஒதுக்கப்படுதுன்னு நம்ம விசாரிக்கும்போது ஒரு 10 சின்னத்தை தேர்தல் ஆணையம் கொடுக்கும். அந்த 10ல் நாம் வந்து தேர்ந்தெடுக்கணும், 3 தேர்ந்தெடுக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி, செகண்ட் ப்ரியாரிட்டி, தேர்டு priority அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேர்ந்தெடுக்கணும். இதில் அவங்களா பார்த்து ஒதுக்குறது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் அந்த 10மே ரொம்ப மோசமான சின்னமாக இருப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்குது. அதில் வந்து வேணுமுன்னே சம்மந்தமில்லாத பொருட்கள், குண்டூசி, இந்த ஸ்டேப்லர் பின்னு, இதெல்லாம் இந்த மாதிரியான பொருட்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதே கஷ்டம். சின்னமாக ஓட்டுப்பெட்டியில் பதிகிறதும், நம்ம ஒரு செவத்தில் வரைகிறதும், அதை வந்து ஒரு நோட்டீஸில் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறதுங்கிறதுமே ரொம்ப கடினமாக இருக்கும். மக்களுக்கு அந்த சின்ன மனசில் நிற்காது அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டாக இருக்குது. அதனால் சீமான் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, மீண்டும் ஒரு விவசாய சின்னத்தை எப்படியாவது பெற்றுவிடணும், நமக்கு ஏற்கனவே இருந்த அந்த கரும்பு விவசாய சின்னத்தை தான் பெறணும், அதற்காகத்தான் இந்த சட்ட போராட்டம் இறுதி நொடி வரை அந்த போராட்டம் தொடரும். ஆனால் ஒருவேளை அந்த சின்னம் மறுக்கப்பட்டால் வேறு ஏதாவது விவசாயம் சம்பந்தமான சிம்பல்கள் இருந்தால் அதை பெறலாங்கிற ஒரு முயற்சியில் இருக்கிறார். அதுக்காக தம்பிகள் தற்போதே மற்ற விவசாயி சின்னங்கள் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான இது, இந்த இப்போ ஏர் கலப்பையை தூக்குன மாதிரி ஒரு விவசாயி நிற்கிறது, அந்த மாதிரியெல்லாம் சில சிம்பல்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. அதை தேர்ந்தெடுத்து எங்களுக்கு இதில் ஏதாவது ஒன்றை ஒதுக்குங்கன்னு கோரிக்கை வைக்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்துருக்குறாங்க. இந்த சின்ன விவகாரத்தில் சீமான் அண்ணன் மேலே தான் தப்பு இருக்குது, நாம் தமிழர் கட்சி மேலே தான் தப்பு இருக்குது, அவங்கள யார் அப்ளை பண்ண வேண்டான்னு சொன்னால் அவங்க அப்ளை பண்ணாமல் விட்டாங்கன்னா எப்படி சிம்பிள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொய் பித்தலாட்ட போலியான திட்டமிட்ட குற்றச்சாட்டை சீமான் மேலே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதோ நாம் தமிழர் கட்சி அப்ளை பண்ணாத மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி அப்ளை பண்ணிச்சு, எங்களுக்கு விவசாய சின்னத்தை கொடுங்கன்னு அப்ளை பண்ணிச்சு. ஆனால் இப்போ 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறப்ப நமக்கு காலக்கெடு 1லேருந்து 30 நாள் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணலாம். அப்போ 1ஆம் தேதி மொதல் நாளே போய் அவர் அப்ளை பண்ணியிருக்கிறார். நாம் வந்து ஒரு 3-4 நாள் தள்ளி அப்ளை பண்ணியிருக்கிறோம். அதனால் வந்து அவங்க தேர்தல் ஆணைய தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க, 1ஆம் தேதியே அவர் அப்ளை பண்ணார், 1ஆம் தேதியே அவருக்கு நாங்கள் விவசாய சின்னத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு மோசடியான ஒரு வேலை. ஒரு காலேஜுக்கே நம்ம அப்ளிகேஷன் போடுறோம் அப்படின்னா 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணலாம், 30ஆம் தேதிக்கு அப்புறம் எந்த ஒரு அப்ளிகேஷனும் ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து அப்ளிகேஷனை ஃபுல்லாக மொத்தமாக பார்த்து இதில் யாரோட அப்ளிகேஷன் நல்லா இருக்கோ அவங்கள வந்து கல்லூரிக்கு கூப்பிடுவாங்க, எங்கள் கல்லூரியில் வந்து சேர்ந்துக்கோங்கன்னு. அதுதானே உலக வழக்கம். இல்லை வேலைக்கு அப்ளை பண்ணாலும் அதுதானே உலக வழக்கம். அதை விட்டுட்டு 1ஆம் தேதி அப்ளை பண்ணவனுக்கே உடனே இந்தா உனக்கு சீட்டு, உடனே இந்தா வேலைன்னு கொடுப்பாங்களா? அப்போ பின்னாடி அப்ளை பண்ணுறவன் அதை விட ஆகச்சிறந்த தகுதியோடு வந்தால் நீ என்ன செய்வ? கொஞ்சமாவது அறிவு இருக்கிறவன் பேசுகிற பேச்சாது. இவங்க திட்டமிட்டு தப்பு நாம் தமிழர் கட்சி மேலே தான், தப்பு சீமான் மேலே தான், தேர்தல் ஆணையம் மேலே எந்த தப்பு இல்லாத மாதிரி இவங்க வந்து ஜோடிக்க பார்க்குறாங்க. அதான் அண்ணன் சீமான் சொல்கிறாரு, அதான் தம்பி இடும்பாவனம் கார்த்திக் அவர்களும் சொல்கிறாங்க. அப்ளை பண்ணது நாம் தமிழர் கட்சி, ஆனால் இவங்க அந்த லிமிட்டு பீரியடு, அந்த கால அளவு முடிகிறதுக்குள்ளேயே வேற ஒருத்தருக்கு கொல்ல போகுதுன்னு எடுத்து கொடுத்துருக்குறாங்க. அப்போ எவ்வளோ திட்டமிட்ட சதி பாருங்க அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் சுட்டி காட்டுறாங்க. இதில் சீமான் அவர்கள் வந்து பேசும்போது அந்த அப்ளிகேஷன் போடுற நேரத்தில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வெள்ள சேதம் இருந்துச்சு, அந்த வெள்ள நிவாரணப் பொருட்களை நாம் தமிழர் கட்சி கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு, அந்த பணியில் நானும் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தேன், அதனால் நாங்கள் அப்ளிகேஷன் போட கொஞ்சம் தாமதமாயிருச்சுங்கிறத சொன்னாங்க. ஆனால் மற்ற கட்சியினர் என்ன பிடிச்சிக்கிட்டாங்கன்னா, இதையே சுட்டி சுட்டி காட்டி புதிய தலைமுறை நியூஸ் போடும்போது சொல்கிறான், வெள்ளம் வந்துச்சு அதனால் நான் அப்ளை பண்ண தாமதமாயிடுச்சு, வெள்ளம் வந்துருச்சு அதனால் நான் அப்ளை பண்ண தாமதமாயிடுச்சுங்கிறத 2 தடவை போட்டு காட்டுறான். அப்போ அவனோட அஜெண்டா எப்படி இருக்குது பாருங்க. இது பாருங்க, சீமான் மேலே தான் தப்பு, அவர் யார் அப்ளை பண்ண வேணாம்னு சொன்னான் அப்படின்ட்டு அந்த மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷனை, ஒரு நெரேட்டிவை செட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சத்தியமாக அப்படி கிடையாது. சரியான கால அளவுக்கு முன்னரே நாம் தமிழர் கட்சி சின்னத்தை கேட்டு மனு கொடுத்தது, அப்ளை செய்தது. ஆனால் இவங்க திட்டமிட்டு அந்த கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் மனுக்களை பரிசீலனை செஞ்சு இது பண்ணாமல் இவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. இது மற்ற அதான் சமூக வலைதளத்தில் தம்பிகள் கேட்குறாங்க, என்னடா மொதல் வந்தவனுக்கு தான் கிடைக்குங்கிறதுக்கு இது என்ன அன்னதானமா, இது என்ன இல்லை தேட்டரில் டிக்கெட்டா, ஏன்னா இது ஒரு முறை வேண்டாமா? இப்போ வந்து மொத ஆளாக வேட்பாளர் அறிவிச்சது நாம் தமிழர் கட்சி தான். அப்போ நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுறான்னு அறிவிக்குமா தேர்தல் ஆணையம்? எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான ஒரு வேலையை பார்க்குது பாருங்க இந்த தேர்தல் ஆணையம். இது வன்மையான கண்டனத்துக்குரியது. இந்த பாரதிய ஜனதா கட்சி இதற்கு பின்னாடி இருக்கு, இதை யாராலும் மறுக்க முடியாது. இந்த விவசாய சின்னத்தை இன்னைக்கு பெற்றிருக்கக்கூடிய ஒரு கட்சிக்காரர் பிஜேபி காரர், பிஜேபியிலேருந்து விலகினவருக்கு தான் அந்த விவசாய சின்னம் இன்னைக்கு ஒதுக்கப்பட்டிருக்குன்னா அது எப்படி? எல்லாமே ஒரு திட்டமிட்ட ஒன்று. கர்நாடகத்தில் இருந்து தான் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு இடைஞ்சல் வந்துக்கிட்டே இருக்குது. கர்நாடகத்திலேருந்து ஒரு பொம்பளை தேவையில்லாத ஒரு வேலையை, ஒரு குற்றச்சாட்டை கட்சி மீது களங்கம் ஏற்படுத்துகிற மாதிரி, நாம் தமிழர் கட்சியின் தலைவரை களங்கப்படுத்துகிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை கொண்டு வந்து வச்சாங்க. இப்போ கர்நாடகத்திலேருந்து ஒருத்தன் தான் நம்மளோட சின்னத்தை பறிச்சுக்கிட்டு நிற்கிறான். அப்போ இது எல்லாமே ஒரு திட்டமிட்ட ஒரு சதியாக தான் நம்ம பார்க்கணும். இந்த சின்னம் தொடர்பான விவகாரத்தில் சீமானவர்கள் எல்லாரையுமே தாக்கி பேசுகிறார், அனைத்து சின்னத்தையுமே எதிர்த்து பேசுகிறார். இப்போ அவர் கேட்கக்கூடிய என்னன்னா, தாமரை சின்னத்தை நீ எதுக்கு கொடுத்த? இந்தியாவினுடைய தேசிய மலராக இருக்கக்கூடிய அனைவருக்கும் தெரிந்த பரிச்சயமான ஒரு சின்னத்தை ஒரு கட்சிக்கு எப்படி சொந்தமாக நீ கொடுத்தாய் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறார். அதே மாதிரி வந்து காங்கிரஸ் கட்சிக்கு கை சின்னத்தை எதுக்கு கொடுத்த? எளிமையாக கையை தூக்கி காட்டிட்டு போகிறான் வாக்குச்சாவடிக்குள்ள, அப்போ அதை எப்படி நீ கொடுத்த அப்படிங்கிற கேள்வி எழுப்புறார். அதே மாதிரி மாம்பழ சின்னத்தை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நீ எப்படி ஒதுக்குன? பாட்டாளி மக்கள் கட்சி அங்கீகாரமே பெறாமல் இருக்குது. பெற்ற அங்கீகாரம் இருந்தாலுமே அது இழக்கக்கூடிய ஒரு தருவாயில தான் இருக்குது. அதனுடைய மக்கள் செல்வாக்கு குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. 8% ஓட்டு எங்கெங்க வச்சிருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி? அப்போ எப்படி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு திரும்ப திரும்ப அந்த மாம்பழ சின்னத்தை கொடுக்குற ஒரு அங்கீகாரம் பெறாத ஒரு அரசியல் கட்சிக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறார். அதே மாதிரி வந்து மொதல் வந்தவங்களுக்கு முன்னுரிமை, மொதல் ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் பேசிஸில் தான் நாங்கள் கொடுப்போம், மொதல் யார் ஓடி வந்து சின்னத்தை கேட்குறாங்களோ அவங்களுக்கு தான் தூக்கி கொடுப்போம் அப்படின்னா, இப்போ நாம் தமிழர் கட்சி வேகமாக மொதலாக போய் எனக்கு மாம்பழ சின்னத்தை கொடு அப்படின்னா நீ கொடுத்துருவியா அப்படிங்கிற ஒரு கேள்வியவும் சீமான் கேட்குறார். சீமான் எழுப்பக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் சொல்ல முடியாமல் இந்த தேர்தல் ஆணையமும் இந்த நீதித்துறையும் இந்த செய்தி ஊடகங்களும் திக்கற்று நிற்கிறாங்க. அதைத்தான் நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி தேமுதிகவினுடைய முரசு சின்னம் பறிக்கப்பட போகுது. தேமுதிக தன்னுடைய அரசியல் அங்கீகாரத்தை, கட்சிக்கான அங்கீகாரத்தை இழக்க போகுது, இழந்துருச்சு அப்படின்னு எத்தனை முறை செய்திகளில் வந்துச்சு. போன தேர்தலையே சொன்னாங்க 2021, அதுக்கு முந்தின தேர்தலையும் சொன்னாங்க தேமுதிக ரொம்ப பின்னாடி போயிடுச்சு, அங்கீகாரத்தை இழக்கிறதா தேமுதிக அப்படின்னு பல செய்திகள் வந்துச்சு. 0 புள்ளி சம்திங்க்கு ஓட்டு போயிடுச்சுங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு திரும்ப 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 முரசு சின்னத்தை ஒதுக்குறானா அப்போ இது எவ்வளோ பெரிய பித்தலாட்டம் பாருங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அந்த கட்சிக்கு விவசாய சின்னத்தை தராமல் இவர்கள் வேணும்னே அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்தணும்னே இந்த ஒரு வேலையை பார்க்குறாங்க.
யார் முதலில் வருகிறார்களோ அவர்களுக்கு கொடுத்திருக்கிறதா டிசம்பர் 17.
அதெல்லாம் ஏற்புடையதில்லை. இப்ப நான் முதல்ல வந்து தாமரை கொடுங்கன்னா கொடுப்பீங்களா? இல்ல ரெட்டலை கொடுங்கன்ட்டேன். முதல்ல வந்துட்டேன். எங்க ஐயாவுக்கு மாம்பழ சின்னம் வந்து அங்கீகாரம் இல்லை. நான் முதல்ல வந்து எனக்கு மாம்பழத்தை கொடுங்கன்னா கொடுத்துருப்பீங்களா? அப்படி இப்ப நான் முதல்ல வந்து எனக்கு முரசை கொடுங்கன்னா கொடுத்துருவீங்களா? அது அறமா? அதுதான் சரியா?
சின்ன ஒரு பொருட்டே இல்லைன்னு சொல்றீங்க. அப்புறம் சின்னத்துக்காக நம்ம இவ்வளவு ஏன் சார் பண்றோம்?
பொருட்டே இல்லைன்னா நீ செய்யற திருட்டை எப்படி மன்னிக்க முடியும்? நீங்க அறத்தின் நியாயத்தின் பக்கம் நின்று நிர்வாகம் செய்யுங்க. அப்படி சரியல? நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. இந்த நாட்டின் மலர், தேசிய மலர் தாமரைன்னு உலகத்திற்கு எல்லாருக்கும், இந்த நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். அதை எப்படி அவருக்கு சின்னமா கொடுத்தீங்க?
அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, டிசம்பர்ல நீங்க விண்ணப்பிக்காததுக்கு நாங்க என்ன பண்ண முடியும், அந்த 2 நாள் தான் நீங்க மழை
என்ன நீங்க பேசிக்கிறீங்க? விண்ணப்பிச்ச டிசம்பர் 17 விண்ணப்பிக்கிறார், 17 எப்படி சின்னத்தை கொடுத்தீங்க? இதுல போட்டியில யார் வந்தது? 17 விண்ணப்பிச்சிருக்காரு. நாங்களும் அதே விண்ணப்பிச்சிருக்கோம். விண்ணப்பிக்கும் போது அந்த மனுவை பார்த்து யார் முதல்ல பயன்பாடு ரொம்ப நாள் அவர் பயன்படுத்திருக்காரு, எனக்கு தானே முன்னுரிமை கொடுக்கணும். நீங்க முதல்ல வந்துட்டாரு அதனால கொடுத்தேன்னு சொல்லல, வந்த உடனே ஏன் கொடுத்தான்னு கேட்டேன். 14 எப்படி அலாட் பண்ண? மத்தவெல்லாம் போட்டிருக்கானாலே நீ பார்க்கவே இல்லை. நீங்க கொடுத்துருக்க டைம் டியூரேஷன் நீ காத்திருக்கலையே. நீங்க ஒரு மாசத்துக்குள்ளேன்றீங்க, 1 இருந்து 30ஆம் தேதி, 30ஆம் தேதிக்குள்ள என்னென்ன மனு வருதுன்னு பார்த்துருக்கணும். இந்த சின்னத்தை கேட்டு எப்படி போகணும்னா நீங்க கொடுத்த தேதிகளை தானே மனு போட முடியும்.
விமர்சனம்
நீ எவனோ வருவான், வந்தோடனே முதல்ல வந்தவொடனே 17 வருவான், 17 மனு போடுவான், 17 எடுத்து கொடுத்துருவான். நான் சொப்பனமா கண்டேன், கனவா கண்டுட்டு வர முடியும்? என்ன அது?
ஒருவேளை விவசாய சின்னம் மறுக்கப்பட்டு வேறு ஒரு சின்னம் நமக்கு ஒதுக்கப்பட இருந்தாலும் அந்த சின்னமும் விவசாய சின்னமாகத்தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் சீமானோட திட்டம். அதுக்காக தான் விவசாயி சம்பந்தப்பட்ட சிம்பல்களையா அவர் வந்து குறி வச்சிருக்கிறார். அது வந்து கலப்பையை வைத்துட்டு இருக்க மாதிரி விவசாயி, அந்த மாதிரியான விவசாய சின்ன சிம்பலாகவும் இருந்தாலும் பரவாயில்லங்கிறது தான் அவருடைய நோக்கமாக இருக்குது. நாம் தமிழர் கட்சியின் கருத்தியலுக்கு ஒற்றுமை உள்ள ஒரு சின்னமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் சீமானோட எண்ணமாக இருக்குது. சும்மா சம்பந்தமில்லாத ஏதோ ஒரு சிம்பல், அது விசிலு, கத்தி, அருவாள், சம்பந்தமில்லாத ஒரு சிம்பலை வாங்கி போகிறத விட நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையை ஏற்கக்கூடிய, கொள்கைக்கு தொடர்புடைய ஒரு சின்னத்தை எப்படியாவது பெறணும் அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியினுடைய இறுதி இலக்காக இருக்குது. முதன்மை இலக்கு விவசாய சின்னத்தை பெறணும், அப்படி இல்லாட்டினா இறுதி இலக்காக விவசாயி சம்பந்தப்பட்ட மற்ற சின்னங்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க நினச்சிருக்கிறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குன்னு. நன்றி, வணக்கம்.